நமது முன்னோர்கள் யார்? மனித குரங்கு, அதுக்கு அடுத்தபடியாக வந்த குரோமன்யான், ஹோமோசாப்பியன், ஹோமோ எரெக்டஸ், இது போல் பலர் தான். அவங்க தான் நம்முடைய மூதாதையர்கள். அவர்கள்லாம் இறந்துட்டாங்க. அதனால தான் நமக்கு அவங்களுக்காக தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறது. எப்போவோ இறந்துட்டாங்க. பல லட்சம் வருடங்களுக்கு முன்பே நம்முடைய மூதாதையர்கள்லாம் இறங்கி விட்டாங்க, இறந்துட்டாங்க. இப்போ இருக்கிறது நம்முடைய ஏழு தலைமுறை, அதுலேயும் எல்லாமே போயிட்டாங்க. அம்மா அப்பாவும் போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு தான் செய்யணும். அவங்களுக்கும் அவங்களுக்கு முன்னால் இருந்த ஒரு ஆறு தலைமுறைக்கும் சேர்த்து செஞ்சிட்டோம்னா அவங்கெல்லாம் வந்து ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் கருத்து. முன்னோர்களுக்காக செய்வது கருத்து. அதை யார் செய்யணும்? ஆண் வாரிசு செய்யணும். பெண் வாரிசுக்கு அனுமதி இல்லை. பெண்கள் எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது, படிக்கக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும். பதிமூணு வயசு வந்து பருவம் அடைஞ்சிட்டா உடனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் குடுத்தமாக போயிடணும். நீ வந்து வேற எந்த இதுலேயும் தலையிடக்கூடாது. அப்படி தான் எழுதி வச்சிருக்காங்க. அப்படித்தான் எல்லாருமே நம்புகிறாங்க. அதனால தான் அந்த மகாலய மகாலய அமாவாசைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இந்துக்கள், நான் இந்து அல்ல, நான் ஒரு தமிழன். ஏன்னா இந்து மதத்தில் தான் பல சாதி பிரிவுகள் இருக்குது. உயர்ந்தவன், தாழ்ந்தவன், இவன் சக்கிலியன், இவன் பறையன், இவன் பல்லன், இவன் அயோ ஆரியன், இவன் திராவிடன், இப்படி பல வகை வச்சிருக்கிறாங்க. அவன் ஒவ்வொரு தொழிலுக்கு தகுந்தாப்புல சாதி இருக்குது. இதெல்லாம் எவனோ ஒருத்தன் எழுதி வச்சான். அதை இன்றைக்கும் இந்த இருபதாம் நூற்றாண்டிலையும் அதை வந்து கடைபிடிக்கிறாங்க. எனக்கு ஜாதி சர்டிஃபிகேட் வேணுங்கிறான், லஞ்சம் கொடுத்து வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் ஜாதியை மாற்றிக்கிறான். பணம் கொடுத்தா மாற்றிடலாம், எனக்கு என்ன ஜாதி வேணும்னாலும் மாற்றிக்கலாம். நீ பூணூல் போட்டு விட்டேன்னா நீ ஐயராக மாறிடுவ. இன்றைக்கி பலர் பார்க்கலாம், நீங்கள் கருப்பாக கூட இருப்பாங்க, நல்லா வெள்ளையாகவும் இருப்பாங்க, மாநிறமாகவும் இருப்பாங்க. எப்படி போட்டாலும் பூணூல் போட்டால் ஐயர் தான், இல்லை ஐயங்கார் தான். நீ எதை வேணாலும் நெத்தியில் வச்சுக்கலாம், பட்டையை போட்டுக்கலாம், நாமத்தை போட்டுக்கலாம், எதை வேணாலும் செஞ்சுக்கலாம். யார் உன்னை கேட்க போகிறா ஏன் இதை போட்டீங்கன்னு? அப்படி ஒரு நம்பிக்கை பலர் மனதில் இருப்பதால் அதை நமக்கு தெரிவிக்கிறது.
எல்லோரும் மூன்று விஷயங்களை மறந்துவிடக்கூடாது. ஒன்று பிறப்பு, இரண்டாவது இறப்பு, இடையில் நடப்பது தான் வாழ்க்கை. இதில் மூணு விஷயம் என்னன்னா, ஒன்று வந்து பசி, இரண்டாவது மரணம், நடுவே இருப்பது நோய். இது எல்லாருக்கும் பொருந்தும். நீ எந்த நாட்டில் இருந்தாலும் இது பொருந்தும். நீ ஆரியர்களாக இருந்தாலும், திராவிடர்களாக இருந்தாலும், அந்தணராக இருந்தாலும், வேதியராக இருந்தாலும் எல்லாருக்கும் இது பொருந்தும். ஏனென்றால் இந்த மூணு தான், வேற எதுவுமே கிடையாது. எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம், தள்ளி விட்டு போகிறவங்க போகட்டும். ஆனால் உலகத்தில் இந்த பூமியில் இதுதான், வேற எதுவுமே கிடையாது. பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். அது தலைவிதி அல்ல, இயற்கை செய்த விதி. ஊழ் ஊழ்வினை. இதுலேருந்து தப்பவே முடியாது. நோயிலேருந்து தப்ப முடியாது, மரணத்திலேருந்து தப்ப முடியாது. அதனால் இதெல்லாம் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் ஒன்று மாத்திரம் இருக்குது, ஒரு விதிவிலக்கு உண்டு. இதை நீ புரிஞ்சு வச்சுக்கிட்டீன்னா அந்த பயமே உன்கிட்ட போயிடும். பயமின்றி நீ இருக்கலாம், எதிர்நோக்கி சொல்லலாம். இந்த இதெல்லாம் நடக்கும் என்று தெரிந்து கொண்டு நீ மனதை உறுதிப்படுத்தி கொண்டு நடக்கலாம். எத்தனையோ அதிக நாள் வாழ்வதற்கான முறைகள் இருக்கிறது, அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அது என்ன வழி என்று தெரிந்து கொண்டால் போதும். எனவே நண்பர்களே, இந்த மூன்றிலிருந்தும் தப்பித்தவன் யாரும் இல்லை. எல்லோருக்கும் மரணம் உண்டு. அவன் எந்த சாதிக்காரனாக இருந்தாலும், உயர்குலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும், தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனாக இருந்தாலும், அவன் எந்த நாலு வகுப்பில் இருந்தாலும் அவனுக்கு மரணம் நிச்சயம் உண்டு, நோய் உண்டு. ஆதலினால் இதை யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை இதிலிருந்து விடுபட்டு விடுவார்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இதிலேருந்து நம்ம விடுபட்டு விடுவோம். அதுதான் கருத்து. இறைவனடி எங்கே இருக்கிறது என்றால் இது இல்லாத நிலைதான், இறப்பு இல்லாத நிலைதான் அது. அந்த நிலையை நாம் அடைந்து விடுவோம் என்பது எனது கருத்தாகும்.